ஹாய் மக்களே, நீங்கள் விஜய் டிவி பார்ப்பீங்களா? அப்போ பிரியங்காவை பற்றி உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஏன் அப்படின்னா விஜய் டிவியும் பிரியங்காவையும் வந்து ரெண்டையும் பிரிக்கவே முடியாது. ஏன்னா விஜய் டிவியில் அதிகப்படியான டிவி ஷோக்களை தொகுத்து வழங்கின தொகுப்பாளினி தான் இந்த Priyanka despande. So Priyanka Deshpande இன்னைக்கு செஞ்ச ஒரு சம்பவம் தான் வந்து இணையத்திலையும் சரி மக்கள் மத்தியிலையும் சரி ஒரு பெரும் பரபரப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. அது என்ன அப்படின்னா, இன்னைக்கு ஒரு கல்யாண புகைப்படம் வந்து லீக் ஆச்சு. ஸோ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரியங்கா ஃபேமிலியோட ஒரு ஃபோட்டோ வந்து மேரேஜ் ஃபோட்டோ வந்து போட்டிருக்காங்க. அதில் ஒரு வயசான தாத்தாவும் இருக்காங்க. ஸோ இதில் என்ன ஒரு ட்விஸ்ட்டு அப்படின்னா, கடைசியில் அந்த வயசான தாத்தா தான் தாத்தாவை வந்து பிரியங்கா வந்து மூணாவது கல்யாணம் பண்ணியிருக்கிறதா வந்து உண்மை வந்து வெளியாகிருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த திருமண வீடியோவும் வெளியாகிருக்கு பாருங்க. பிரியங்கா வந்து ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா 2 திருமணம் வந்து செஞ்சுருக்காங்க. அந்த 2 திருமணமே கருத்து வேறுபாடு காரணமாக வந்து அவங்கள விட்டு வந்து பிரிஞ்சிட்டாங்க. ஸோ பிரிஞ்சு டைவர்ஸ் வாங்கிட்டு தனியான நிலைமையில வந்து வாழ்ந்துட்டு இருந்தாங்க. பல நண்பர்கள் வந்து யார் யார் கூடயோ பிக் பாஸ் எல்லாம் வந்து ஒரு சிலர் கூட எல்லாம் வந்து சுற்றிட்டு இருந்தாங்க. பட் அப்படி இருந்தும் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து ஒரு வயசானவரை வந்து அதுவும் திடீர்னு பிரியங்கா சைட்ல இருந்து ஒரு எந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டுமே கொடுக்கல. ஏன்னா அது அவங்களோட பர்சனல், அவங்க வந்து அது சொன்னாலும் சொல்லலாம் சொல்லாட்டியும் போகலாம். இருந்தாலுமே எல்லா செலிப்ரிட்டியும் சொல்லுவாங்க இல்லையா, ஏன்னா எப்படி இருந்தாலும் தெரியுதானே போகுது, தெரிஞ்சிட்டா அதுக்கப்புறம் நம்ம மானம் போகும், எதுக்கு வம்பு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே சொல்லிடுவாங்க. ஆனால் பிரியங்கா எதை பற்றியுமே இன்னுமே ஏன் வாயை திறக்காத நிலையில காதோட காதை வச்ச மாதிரி இந்த வயசானவரை வந்து திருமணம் செஞ்சிருக்கிறாங்க. பட்டு நம்ம மக்கள்கிட்ட இருந்து தப்பிக்க முடியுமா? பிரியங்கா வெளியிலனாலும் சரி, அதுக்கு முன்னாடியே வந்து பல மக்கள் வந்து பிரியங்கா அந்த வயசானவரை கல்யாணம் பண்ண வீடியோ வந்து இப்போ வெளியாகி பெரும் பரபரப்பை வந்து ஏற்படுத்தியிருக்குது. அது மட்டும் இல்லாமல் பிரியங்காவோட ரசிகர்கள்லாம் அட கேடு கெட்டவளையே கல்யாணம் பண்ணதே 3வது கல்யாணம், அதுலேயும் போய் ஒரு கிழவனை கல்யாணம் பண்ணியிருக்கிறியே அப்படின்னு சொல்லிட்டு காமெண்ட்ல வந்து காமெண்ட் படிக்கும்போது எனக்கு ரொம்ப சிரிப்பு சிரிப்பாக வருதுங்க. எனக்கே உண்மையாலுமே ஷாக்கிங்காக தான் இருக்குது. ஏம்மா என்னம்மா ஆச்சு உனக்கு, இப்போதான் உனக்கு உன்னை விட இவ்வளோ வயசானவரை போய் கல்யாணம் பண்ணியிருக்கிறியம்மா, ஆல்ரெடி வந்து நல்லா இருக்கிற ஒரு வயசு உன் வயசுல இருக்கிறவங்களை கல்யாணம் பண்ணியே ரெண்டும் புட்டுக்குச்சு, அவங்க கூட வந்து ஒழுங்காக சேர்ந்து வாழ முடியல. ஆனால் இப்போ இந்த வயசான தாத்தாவை போய் பண்ணியிருக்கியே, இது இவர் கூடயாச்சும் கடைசியாக வரையிலும் வாழுவியா, இல்லை இவர் தான் வந்து உன்னோட கடைசி காலம் வரையிலும் இருப்பாரா, இப்படி போய் ஒரு வயசானவரை கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கே தோணுது. அதுவும் இல்லாமல் பிரியங்காவோட ரசிகர்களும் வந்து கடும் மன உளைச்சலுக்கு ஆவி ஒரு வாயடைச்சு போய் இருப்பாங்கல்ல, அந்த வாயடைச்ச சுச்சுவேஷனில் வந்து இருக்காங்க. ஸோ பிரியங்கா இந்த கிழவனை வயசானவரை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். ஸோ யாரோ வயசானவரோ இல்லை வயது இருக்கிறவரோ இந்த கல்யாணமாச்சும் நிலைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட சைடில் இருந்து பிரியங்கா தேஷ்பாண்டேவுக்கு வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கலாம்.